ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் வந்து இதுக்கு முன்னாடி இரண்டாம் திருப்புதல் தேர்வு பத்தாம் வகுப்போட தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து மேக்ஸ் அப்லோட் பண்ண போகிறோம். இது Original Question Paper, இப்போ நடந்த ரீசெண்டாக நடந்த செகண்ட் ரிவிஷன் டெஸ்ட்டோட ஒரிஜினல் பேப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள். உங்கள் லைக்குனால நம்மளுக்கு மோட்டிவேஷன் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, மெசேஜ் வரும் அடுத்த கொஸ்டின் போட்டால். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் படித்து யூஸ் பண்ணிக்கிட்டும். கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுலேருந்து மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து ஆனுவல் எக்ஸாமுக்கு கொஸ்டின்ஸ் நிறையா வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு செகண்ட் ரிவிஷன் எல்லா ஒரு ரிவிஷன் கொஸ்டின் எல்லாத்தையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டல் வந்து நம்மளுக்கு ஹண்ட்ரட் மார்க்கு, அதில் ஃபோர்டீன் ஒன் வேர்ட்ஸு. சரிங்களா? ஃபஸ்ட்டுக்கு வந்து ஆன்சர் டுவெல், செகண்டு வந்து இருபடி சார்பு. மேக்ஸிமம் புக் பேக் உள்ள கொஸ்டின் தான். நீங்கள் ப்ரிப்பேர் மேக்ஸை பொறுத்தளவு போட்டு பார்த்துங்க. ஓகே, த்ரீக்கு வந்து ஒன், ஃபோருக்கு ஆன்சர் வந்து செகண்ட் ஆ ரெண்டு, அஞ்சுக்கு வந்து minus one twenty comma hundred. ஒரு நிரல் அணியின் நிறை நிரல் மாற்று அணி வந்து நிறை அணி. அடுத்து ஏழு வந்து வட்டத்தின் தொடுகோடும் அதன் ஆரமும் செங்குத்தாக அமையும் இடம் தொடுபுள்ளி. எட்டுக்கு ஆன்சர் வந்து மூணாவது ஆப்ஷன். ஒம்போதுக்கு வந்து அதுக்கு மூணாவது ஆப்ஷன் ஒம்பது. பத்துக்கு பார்த்தோம்னாக்கா X plus Y equal to three. இது பதினொன்றுக்கு வந்து அதிகரிக்கும். செங்குத்தாக உள்ள கோபுரம் அல்லது கட்டிடம் போன்றவற்றின் அடியை நோக்கி நகரும் போது அந்த ஏற்ற கோணம் அதிகரிக்கும். பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினாலு ஒன்று வச்சு நம்மளுக்கு டோட்டலு. இதுக்கு ஆன்சர் எயிட்டீன் மடங்கு, எட்டு மடங்கு, பதினெட்டு மடங்கு சாரி. இதுக்கு ஜீரோ, இதுக்கு ஏ வெட்டு பி ஈக்குவல் டு இது. ஓகேவா? அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னாக்கா டூ மார்க் கொஸ்டின்ஸு பத்து எழுதணும், டென் எழுதணும். சரிங்களா? இதில் வேணும் டென் வினாக்களுக்கு விடையளி, பத்து வினாக்களுக்கு. இதில் வந்து இருபத்தெட்டு வந்து நம்ம கட்டாயம் எழுதணும். மற்ற மூணு ஒம்பது நீங்கள் வந்து எது வேணாலும் எழுதலாம். நீங்கள் எப்படி எக்ஸாம் எழுதிருக்கீங்க அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நல்லா எழுதிருக்கீங்களா என்னான்ட்டு. சரிங்களா? நல்லா எழுதிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மேக்ஸ் பொறுத்தளவு டென்த்து நீங்கள் போட்டு பாருங்கள். சரிங்களா? இது இருபத்தெட்டு வந்து முதல் இருபத்தி ஒன்று இயல் எண்களின் திட்ட விளக்கத்தை காண்க. இது கட்டாய வினா. அதுக்கடுத்து பார்த்தோமாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், நான் வந்து ஃபைவ் மார்க்கு, இதில் வந்து ஃபோர்ட்டி டூ கட்டாய வினா. சரிங்களா? ம் ஓகே.
நீங்கள் வந்து ப்ளஸ் டூவில் நல்லா ஃபஸ்ட் மார்க் வாங்கணும்னா மேக்ஸில் நிறைய மார்க் வாங்கணும். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதுங்க students, tenth students. So don't wait waste your time on your mobile and T V. டிவியும் மொபைலும் பார்த்து உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம். நல்லா படிங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டென்த்தில் மார்க் வாங்குறீங்களோ உங்களுக்கு ப்ளஸ் டூவில் வந்து ஈஸியாக மார்க் வாங்க உங்களுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. ஓகே, இது ஃபோர்ட்டி டூ கட்டாயம் வேணாம். Five plus fifty five plus five five five. இதில் வந்து எனும் தொடரில் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் காண்க. மேக்ஸிமம் இப்படி கேள்வி தான் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த இதில் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு geometry and graph eight mark. இது அல்லது கேள்வி. இது இல்லைன்னா இது எழுதலாம், இது இல்லைன்னா இது எழுதலாம். சரிங்களா? இது பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப வந்து நம்ம மார்க் வாங்கக்கூடிய eight sixteen mark full mark வாங்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு ஜாமெண்ட்ரி போட்டு பார்க்கணும். கிராஃபை வந்து வரைஞ்சி நீட்டாக ஒரு ஒரு இதுவும் ஒரு ஒரு இதாக போட்டு பார்க்கணும். நீங்கள் அட்டன் பண்ணிக்கூடிய ஃபஸ்ட்டு கேள்வி இது ரெண்டாக தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் எக்ஸாமில். ஸோ இது மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். இதை நீங்கள் படித்து எழுதி பார்த்துக்குங்க, படிக்க வேண்டாம், எழுதி பார்த்துக்குங்க ஒரு ஒரு கேள்வியும். ஓகே, நம்ம அடுத்த வீடியோ வந்து சயின்ஸ் அண்டு சோசியல் சயின்ஸ் போடுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கொஸ்டின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங் this video. And உங்களிடமிருந்து விடைபெறுவது TN study guide.